அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு 12வது இடமான விரயஸ்தானத்தில் நிகழ இருக்கிறது. விரய குரு 9 நவகிரகங்களில் முதல் சுபகிரகமான குரு பகவான் அடுத்த ஓராண்டு காலம் மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அவர்தான் அதிபதி. தொழில் வேலை வெளிநாடு சார்ந்ததாக பெரும்பாலான மிதுன ராசி என்பதற்கு இருக்கும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் உடனே உங்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். கலத்தரக்காரகன் 12வது வீட்டிலே மறையும் போது கணவன் மனைவிக்குள்ள அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். பெரும்பாலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு கடந்த 5-6 ஆண்டு காலமாகவே ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்ல முடியவில்லை. கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, ராகு கேது நிலை சரியில்லாமல் இருக்கிறது. தற்போது விரய குரு. மற்ற கிரகங்களை பார்க்கும்போது 10ஆம் வீட்டிலே ராகு, 4ஆம் வீட்டிலே கேது, 9ஆம் வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். சனி பகவானுடைய நிலை மிதுன ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த வருடம் குழப்பமே இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதமும், மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இதில் ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் பின்னோக்கி லாபத்தை நோக்கி செல்வார். அப்போது உங்களுடைய தொழில் வேலையில் நல்ல லாபங்கள் மிதுன ராசி என்பவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.
மிதுன ராசிக்கு கலத்தரக்காரகன் விரயத்திலே மறைகிறார். உபய ராசி உபய லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதியாக வருவார். பாதகாதிபதி 12வது வீட்டிலே மறையும் போது உபத்திரங்கள் குறையும், வேதனைகள் குறையும். சுப விரயச் செலவாக செய்து கொள்ளலாம். நல்ல வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, சுப காரியங்கள் செய்வது, இந்த மாதிரி சுப விரயச் செலவுகள் மிதுன ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் செய்து கொள்ளலாம். கலத்தரக்காரகன் 12வது வீட்டில் மறையும் போது இதுவரை மிதுன ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர்களெல்லாம் மீண்டும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழலாம். பாதகாதிபதி 12லே மறைகிறார். அயன சயன போகஸ்தானம் உங்களுக்கு பலமாகிறது. கட்டில் சுகம், நல்ல உறக்கம் மிதுன ராசி என்பதற்கு வரும். அடுத்த ஓராண்டு காலம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தாமதப்படும். வரன் பார்க்காமல் விரயச் செலவுகள் செய்யாமல் இருப்பது நல்லது. 12வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பரி செய்வார். குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பரி செய்கிறார். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுன ராசி என்பவருடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டு மனை நிலபுல சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வீட்டு மனைனாச்சும் அடுத்த ஓராண்டு காலம் மிதுன ராசி என்பவர்கள் வாங்குவீர்கள். 4ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். கேதுவால் பாதக பலனும் இல்லை. அப்போ மிதுன ராசி என்பவர்களுக்கு சுக வேதனை தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். அந்நிய வன்னியமான மகிழ்ச்சியான சுகபோக வாழ்க்கை அமையப் போகிறது. 4ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட விரயச் செலவுகள், தண்ட செலவுகள் நீங்கும். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கி விடலாம். ஒரு சிலர் நல்லா வீடு கட்டலாம். சுப செலவுகள் செய்து கொள்ளலாம். படித்து கொண்டிருப்பவர்கள், படிப்பில் தடை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படித்தால் படிப்பில் சாதனை புரியலாம். குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இந்த சிக்கல்லாம் தீரும். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இந்த வருடம் தீர்த்துக்கலாம்.
ஆறாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது இதுவரை ஒரே கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் பர்மனண்ட் வேலை, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆறாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது வேலை தொழில் மூலம் இந்த ஆண்டு ஓரளவு மிதுன ராசி என்பதற்கு சம்பாத்தியத்தை எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டங்கள் பல கண்டிப்பாக உண்டு. தொழில் வேலை மூலம் ஏற்பட்ட போட்டி பொறாமைகள் மிதுன ராசி என்பதற்கு விலகும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டை வாரி செய்கிறார். விரயத்திலே மறைந்திருக்கக்கூடிய குரு ஒரு 50% பார்வை அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு நல்ல வலு கொடுக்கும். எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது நோய் நொடி தொந்தரவுகள், பயம், பதற்றம், எதிர்மறையான சிந்தனைகள் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கும். சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்களை தீர்த்து கொள்ளலாம். எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்த மாதிரி திடீர் பண வரத்து உண்டு. மிதுன ராசி என்பவர்கள் திடீர்னு முதலாளி ஆகலாம். எதிர்பாராத வசதி வாய்ப்புகளும் வரும். எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது மிதுன ராசி என்பவர்கள் நோய் நொடி தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். பெரும்பாலானவர்கள் கடனை கட்டி விடலாம். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் எட்டாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பார்வை செய்யும் பொழுது உங்களுடைய செலவுகள் எல்லாம் எதிர்கால தேவைக்கு உண்டானதாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை குறைப்பதற்கானதாக இருக்கும். விரயத்திலே குரு அமர்ந்து சுப விரயமாக ஏற்படுத்தப் போகிறார். தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது மிதுன ராசி என்பவர்கள் வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வெளிநாடு வேலை கிடைக்கும். எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு உண்டு. நீண்ட தூர யாத்திரை, காசி ராமேஸ்வரம் அல்லது பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை அப்படின்னு நீண்ட தூர பாத யாத்திரை, கிரிவலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் அடுத்த ஓராண்டு காலம் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. 12வது வீட்டிலே குருபகவான் வரும்போது காலால் அதிக தூரம் நடந்து போகும்போது பிரச்சனைகளை குறைத்து விடலாம். 10ஆம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே ராகுபகவான் அமர்ந்து ராகுபகவானுடைய மூன்றாம் பார்வையால் குருபகவானை பார்வை செய்கிறார். தொழில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எக்காலத்திலும் நீங்கள் நேர்மையை இழக்காமல் இருக்க வேண்டும்.
குறுக்கு வழியை நாடினீர்கள் என்றால் ராகு பகவான் இருக்கின்ற வேலையை விட்டு வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். பத்திலே ராகு அமர்ந்திருக்கும் பொழுது பாம்பு போல் நெளியாமல் ஒரு எண்ணத்தில் ஸ்டெடியாக இருக்கணும். வேலை தொழிலில் உண்மையாக இருக்கணும். அதை நீங்கள் கடைபிடிங்க. 9ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி பாக்கியத்தில் இருக்கும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலைக்கு போகலாம். வெளியிடம் மாறும்போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். குடும்ப பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுங்க. குடும்ப பெரியோர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். குருபகவான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அடுத்த ஓராண்டு காலம் மிதுனராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமடைந்து, அஸ்தங்கமடைந்து, நீசமடைந்து உங்கள் லக்கணத்திற்கு 12வது வீட்டு அதிபதியாக, அஷ்டமாதிபதியாக, சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கிறார் என்றால் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய 9 நவகிரக குருபகவானுக்கு வியாழக்கிழமை காலை கொண்டக்கடலை மாலை சாற்றி, மஞ்ச வஸ்திரம் சாற்றி குருபகவானை வழிபடுங்க. சிவன் கோயிலில் உள்ள 9 நவகிரக குருபகவானை வியாழக்கிழமை காலையில் வழிபடும்போது மிதுன ராசி என்பதற்கு உங்கள் ஜாதக குருவை கோச்சார குரு வலுப்படுத்துவார். உங்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் எதிர்மறையான எண்ணங்களும் உங்கள் மனதை விட்டு அகலும். உங்கள் பேச்சு, எண்ணம், சிந்தனைகள் மேலோங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.